வணக்கம். இன்றைய வகுப்பு தொல்காப்பியம்-பொருளதிகாரம் களவியல்-பகுதி-பத்து. இதில் நூற்பாவுடைய தொடக்க பகுதி வந்து வந்து பெருமையும் உரனும் ஆடூஉ மேன. தொடக்கம் மட்டும் இல்லை, நூற்பாவுடைய அளவே இவ்வளோதான். பெருமையும் உரனும் ஆடூஉ மேன இந்த நூற்பா குறித்த விளக்கப்பகுதி. இதற்கு உள்ள இந்த வகுப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால், மெய்யுறுபுணர்ச்சி, உள்ளப்புணர்ச்சி, அதை அடுத்து நிகழக்கூடிய வரைதல் அல்லது திருமணம், அது குறித்த விளக்கம். அடுத்தது தலைவனுக்கு உரியன என்னென்ன, அடுத்தது உள்ளம் மீட்டல் என்பது என்ன, சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரீஇ என்ற குறள் விளக்கம், பரிமேலழகர் உரை என்ன சொல்லுகிறது, தீது ஒரீஇ என்பது குறித்த விளக்கப்பகுதி, இதையெல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். வகுப்புக்கு நாம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்தி என்ற ஒரு சுருக்கமாக என்ன சொல்லலாம்னா, தலைமக்கள் ஒருவரும் ஒத்த தலைமக்களாக இருக்கக்கூடிய, தகுதிப்பாட்டில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒத்தவர்களாக இருக்கக்கூடிய தலைவனும் தலைவியும் காமக்கூட்டம் நிகழ்த்துவார்கள். ஒருவர் இவர் இயற்கை புணர்ச்சியினால் சேர்ந்த பிறகு அவர்கள் இருவருக்கிடையே காதல் அல்லது காமக்கூட்டம் நிகழும். அந்த இடத்து மெய்யுறுபுணர்ச்சி, உள்ள புணர்ச்சி இவையெல்லாம் நிகழும். இவையெல்லாம் நிகழ்ந்த பிறகு அவர்கள் வந்து களவு என்ற அந்த காதலானது திருமணத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பதனால் அதுக்கு அடுத்த நிலையாக சொல்லப்படுகின்ற போது தலைவனுக்கு தேவையானது என்ன என்பது குறித்த விளக்கப்பகுதி தான் இது. போன வகுப்பில் நாம் பார்த்தபோது தலைவி தலைவனுடைய உள்ள குறிப்பை அறிந்த பிறகு அவள் நாணி தலைகவிழ்ந்த காட்சியும் அவனுக்கு குறிப்பை வெளிப்படுத்துகின்ற காட்சியும் நடைபெற்றது. ஆக கண்கள் நோக்கிய பிறகு, காட்சிக்கு அப்புறம் கண்வழி குறிப்பு நிகழ்ந்த பிறகு அவள் வந்து என்ன சொல்றா, அவளுடைய வாய்ச்சொற்கள் எந்த பயனுமே இல்லை என்று சொல்லும்போது அவளுடைய உள்ள குறிப்பை தலைவன் உணர்ந்து கொண்ட பிறகு அவன் என்ன செய்ய போகிறான் என்பதுதான் இது. பெருமையும் உரன் ஆடூஉ மேன என்பது நூற்பா. பெருமை என்பது பழி பாவத்திற்காக அஞ்சுதல், உரன் என்பது அறிவு. இவையெல்லாம் ஆண்மகனுக்கு இருக்க வேண்டும். இதனால் மேற்சொல்லப்பட்ட தலைமகளது வேட்கை குறிப்பு அவருடைய விருப்பத்தை கண்ட தலைவன் அந்த நிலையே புணர்ச்சியை நினையாமல் வரைந்து எய்தும் என்பது பெறும். ஆக அந்த உடனேயே புணர்ச்சி மீண்டும் இயற்கை புணர்ச்சி போல மீண்டும் காமக்கூட்டத்தில் செல்லாமல் வரைதலை நோக்கி எய்த வேண்டும். அவனுடைய மனமானது திருமணத்தை நோக்கி செல்ல வேண்டும். இதற்கு உள்ள புணர்ச்சி, வரைதல், மெய்யுறு புணர்ச்சிலாம் என்ன சொல்றார் அப்படின்னா, மெய்யுறு புணர்ச்சிக்கு உரியனவே கூறி இனி உள்ள புணர்ச்சியை நிகழ்ந்துவிடும் பக்கமும் உண்டு. ரெண்டு புணர்ச்சிகளும் நிகழும். மெய் என்றால் உடல் சார்ந்த புணர்ச்சியும் மனம் சார்ந்த புணர்ச்சியும் நிகழ்ந்த பிறகு இந்த இருவகை புணர்ச்சிக்கு பிறகு களவு இன்றி வரைந்து கோடல், களவு என்ற காதல் இல்லாமல் வரைதல் என்ற திருமணத்தை நோக்கி கோடல் என்றால் கொள்ளுதல், கடிதின் நிகழும், விரைந்து நிகழ வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. இப்போ பெருமை என்பது எதெல்லாம் சேர்ந்தது பெருமைனா, அறிவாக இருக்க வேண்டும். தலைவன் ஆற்றல், புகழ், கொடை, ஆராய்தல், பண்பு, ஆராய்கின்ற பண்பும் நண்பும் பழி பாவம் அஞ்சுதலும் இதையெல்லாம் கொண்ட பெருமை பகுதி உடையவனாக அவன் இருக்க வேண்டும். உரன் என்பது வலிமை, கடைப்பிடியும் நிறையும் கலங்காது துணிதல். ஆக நினைத்தவற்றை அந்த நிறை என்றால் கற்பை நோக்கி கலங்காமல் துணிதல் இருக்க வேண்டும். துணிது என்றால் முயற்சியோடு அதை நிலைநிறுத்துகின்ற அந்த வலியின் என்றால் வலிமையான பகுதியும் உடையவனாக அவன் இருக்க வேண்டும். ஆடு என்றால் தலைவன், மேன என்றால் கண்ண, தலைவனுக்கே உரியது.
தலைவனுக்குரிய என்னன்னா, இதை திருப்பி மீண்டும் சொல்கிறோம், உள்ள புணர்ச்சி நிகழ்ந்து வரைந்து கொள்ளுகின்ற உலக வழக்கு, மெய்யுறுபுணர்ச்சி நிகழ்ந்துழியும் களவு நீட்டிக்காமல் வரைந்து கொள்ளுதல். பொதுவாக என்னன்னா, உள்ள புணர்ச்சி நிகழ்ந்த பிறகு உலக வழக்கு என்னது? திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற உலக வழக்கம். மெய்யுறுபுணர்ச்சி நிகழ்ந்த வழியில் களவினை நாம் நீட்டிக்காமல் வரைந்து கொள்ள வேண்டும். மெய்யுறுபுணர்ச்சி என்றால் உடல் சார்ந்த புணர்ச்சி நிகழ்ந்துகிட்டே இருக்கும்போது காதலை தொடர்ந்து கொண்டு போகக்கூடாது. அப்போ வரைதல் என்ற திருமணத்தை நோக்கி செல்ல வேண்டும். இதுதான் திருப்பி திருப்பி வரும். உள்ளம் சென்ற வழியெல்லாம் செல்லக்கூடாது, நெகிழ்ந்து ஓடாமல் ஆராய்ந்து ஒன்று செய்தலும் அவன் அறிவோடு ந நடந்துக்கணும். மெலிந்த உள்ளத்தானாயும் தோன்றாமல் மறைத்தலும், தான் ஒரு ரொம்ப எந்த முடிவும் எடுக்கக்கூடிய இயலாமை உடையவன் என்பதை காட்டாமல் தீவினை ஆற்றிய பகுதியில் சென்ற உள்ளத்தை அவன் மீட்டு கொள்ள வேண்டும். தீவினை பகுதியிலே செல்லாமல் மீண்டும் வெளியில வர வேண்டும். உள்ளத்தை மீட்டு கொண்டு வர வேண்டியதுதான் தலைவனுக்கு உரியது. அப்போ அதுக்கு சான்று பார்த்தா ஈஸியாக புரியும். அவன் வந்து வழி வந்து மீண்டும் இயற்கை புணர்ச்சியை நாடக்கூடாது, காமக்கூட்டத்தை தேடிட்டு இருக்கக்கூடாது, திருமணத்தை நோக்கி அவன் போகணும். அப்போ அந்த குறள் என்ன சொல்லுது? சென்ற இடத்தால் செலவிடா தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனத்தை சென்ற இடத்திலெல்லாம் செல்ல விடாமல் தீமையாலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செல்ல விடுவது. ஆக இதுதான் சிறந்த அறிவாக இருக்க முடியும் என்று மு. வரதராசன் சொல்றாரு. இந்த பத உரை என்றால் சொல்லு, பதம் என்றால் சொல். அதற்கு விளக்கம் சொல்லும்போது சென்ற என்றால் உள்ளம் போன இடம், இடத்தால் இடத்தில், செலவிடாது போக விடாமல், தீது என்றால் தீமை, ஒரி என்றால் நீக்கி, நன்றின்பால் அப்படின்னா நல்லதன் கண், நல்ல வழியில், உய்ப்பது செலுத்துவது அறிவாகும், சிறந்த அறிவாகும். மனம் நினைச்ச இடத்துல எல்லாம் போய் மீண்டும் காதலே நாடிக்கொண்டு போயிட்டு இருக்காமல் அந்த தீமையிலிருந்து நீக்கி நன்மைக்கு நோக்கி செல்ல வேண்டும். அப்போ வரைதலாக திருமணத்தை அவன் நோக்கி செல்ல வேண்டும். அதைத்தான் பரிமேலழகர் தீது ஒரி என்பதற்கு என்ன சொல்றார்? தீமையிலிருந்து வெளியில வரணும். இதுதான் அவருடைய விளக்கம். சென்ற புலத்தின் என் சொன்னான்னா தான் நிலத்தின் கண், அது மனசு வந்து எதை நாடி செல்கிறோமோ அந்த இடத்திலிருந்து செல்ல விடாம். கண் என்றால் இடம். தீது உரியின் நன்றின்பால், அந்த நன்மை தீமைகளை ஆராய்ந்து தீயதை விலக்கி நல்லதன் கண் செலுத்துவது. உய்ப்பது என்றால் செலுத்துவது, அறிவை நல்வழியில் செலுத்துவது, அதுதான் சிறந்த அறிவு. உள்ளம் சென்ற வழியெல்லாம் செல்லாத தலைவனுடைய பெருமை மிகு அறிவிற்கு தான் இந்த குறள் வந்து சான்றாக அமைகிறது. ஆக என்ன சொல்றாருன்னா, மீண்டும் மீண்டும் காதலை நோக்கி செல்லாமல் திருமணத்தை நோக்கி அவன் நிகழ்த்த வேண்டும், அடுத்த நிலைக்கு அவன் தள்ள வேண்டும் என்பதுதான் அவனுடைய சிறந்த அறிவாக தலைவனுக்கு இருக்க முடியும் என்பதை சொல்லுகின்ற சான்று வழி விளக்கப்பகுதி பார்த்துட்டோம். நான் மீண்டும் நினைவுபடுத்துவது என்னன்னா, உங்களுக்கு வகுப்பு வந்து தொடர்ந்து கவனிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு புரிந்ததா புரியலையா என்பதை உங்களுடைய பதிவுகளை செலுத்துவது எழுதினீங்கன்னா பிற மாணவர்களும் பயனுடையதாக இருக்கும் என்பதை தான் நான் மீண்டும் சொல்கிறேன். ஏன்னா தொல்காப்பியம் படிப்பது வந்து மிகவும் கஷ்டம். அதை வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நூல்கள்லேருந்து பல்வேறு நூல்கள்லேருந்து உங்களுக்கு எடுத்து போட்டு த நான் தனியாக தமிழில் டைப் பண்ணுறேன். இது பூராமே தனியாக உட்காந்து தொல்காப்பியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் எளிமையாக அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக போடுறேன். அதனால் இதை வந்து ம பிற மாணவர்களும் நீங்களும் பயன்பெற்றீங்கன்னா அதை வந்து பதிவின் மூலமாக வெளிப்படுத்துவதை தொடர்ந்து வகுப்பை போடுவதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். நன்றி.